அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் அற்புதங்களை செய்கிறவர். அவர் ஏதோ ஒரு உபதேசத்தில் பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாக உபதேசம் பண்ணுகிறவர். இப்படியெல்லாம் நாம் அவரை பார்த்தாலும் இன்னொரு பக்கம் அவருக்கு உண்டு. அதாவது என் ஆண்டவர் அவர் ஏதோ நம் நிமித்தமாக அவர் மிகவும் ஆவியிலே கலங்குகிற தேவன். இதை நாம் மறக்கவே கூடாது அன்பானவர்களே. யோவான் 11ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது லாசரு மரித்து போன சூழ்நிலையில் அங்கே அவரோடு கூட இருந்த சீஷர்களும் அங்கே இருந்த மார்த்தாளும் மரியாளும் அங்கே அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்திருந்த யூத மக்கள் எல்லாருடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்த்துதான் அங்கே நாம் பார்க்கிறோம். அவர் அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு ஆவியிலே கலங்கினார் என்று பார்க்கிறோம். ரெண்டாவதாக நீங்கள் பார்க்கும் பொழுது தன்னை காட்டிக் கொடுக்க போகிற யூதாசின் நிமித்தமாக ஆண்டவர் கலங்குகிறாராம். அந்த கடைசி ராபோஜனத்தின் பொழுது ஒவ்வொருடைய கால்களை கழுவி முடித்து விட்ட பிறகு ஆண்டவர் ஆவியிலே கலங்கி சொல்றாரு, என்னை ஒருவன் காட்டி கொடுக்க போகிறான், உங்களிலே ஒருவன் காட்டி கொடுக்க போகிறான் என்று சொல்லி. மூன்றாவதாக அன்பானவர்களை நான் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அங்கே கெத்செமனே தோட்டத்திலே இந்த மனுக்குலத்தின் முழு மனுக்குலத்தினுடைய பாவங்கள் தன்மேல் சுமக்கப்பட போகிறதை கண்டு ஆத்துமாவிலே ஆவியிலே அவர் கலங்கினார் என்று பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் அவர் மேலே வைப்பதற்கு நாம் முழுமையாக ஒப்பு கொடுப்போம். இன்றைக்கு நாம் அவரை எந்தெந்த சூழ்நிலைகளெல்லாம் காட்டி கொடுக்காதபடிக்கு அவருக்காக நம் வாழ்க்கையை அர்ப்பணிக்க நாம் முழுமையாக நாம் இதை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் கலக்கத்திலிருந்து நாம் விடுதலை, அவர் நம் நிமித்தமாக சந்தோஷப்படுவார். மூன்றாவதாக நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து விட்டாரே, எனவே நாம் மறுபடியும் மறுபடியும் பாவ வாழ்க்கைக்குள்ளே போகாதபடிக்கு ஒப்பு கொடுக்கும்பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலையும் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.